பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலே தேவன் எனக்கு ஒரு சிலதெல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த கடைசி காலத்தை குறித்து நிறைய எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். 2016லேருந்து இந்த 2025 வரைக்கும் நிறைய இந்த தேசத்தை குறித்து, ஊழியங்களை குறித்து, வந்து ஜனங்களை குறித்து எனக்கு என்ன பண்ணியிருக்கார், வெளிப்படுத்த. அது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் வந்து இதை கேட்டு அப்படியே விட்டு விடாமல் இது அநேக ஜனங்களுக்கு அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நான் ஒரு இந்து ஃபேமிலியில் இருந்து ரட்சிக்கப்பட்டவ. இன்றைக்கி என் பையனுக்கு 30 வயசாகுது. அவன் 3 வயசு. நான் சபைக்கு போகும்போது நான் ஒரு சாதாரணமாக ஒரு ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டோ இல்லை பெரிய ஏதோ போராட்டத்துலலாம் அது வரல. ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லி நான் அவரை தேடி நான் போனேன். நான் தை கிளாஸ் படித்ததுன்னவோ இது சர்ச்சில் தான் சில பேர் சொல்லியிருக்காங்க. கிராமத்தில் நான் வந்து வாசலை பெருக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. அவங்க ஃபேஸ் எனக்கு தெரியல. ஆனால் அவங்க சொன்னது தான் எனக்கு மைண்டில் நான் தாட்டில் வந்து எனக்கு அது தட்டுப்பட்டு அந்த அந்த அப்போ தான் இயேசுவை தேட நான் என்ன பண்ணுறேன்னா போகிறேன். என் பையனுக்கு ஒரு 3 வயசு இருக்கும். நான் போய் ஒரு சின்ன கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை வேணும், நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், என் வறுமையெல்லாம் நீங்கணும், அதுக்கான பெலனும் ஆரோக்கியத்தை தாங்க. நான் கஷ்டப்பட்டாலும் நான் என்ன பண்ணணும், நல்லா வேலை செய்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இயேசுவை தேடி போனேன். பிரியமானவர்களே, அவரை நான் தேடி போனேன். என் கரத்தை அவர் பற்றி பிடித்து கொண்டார். அவர் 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 உலகத் தோற்றத்துக்கு முன்னாடியே ஜீவ புஸ்தகத்திலே என் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால தான் நான் அவரை தேடி போனேன். என்னை அவர் பிடித்திருந்தார். பிரியமானவர்களே, என்ற சாட்சி என்னென்னா, நான் அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறேன். நான் எதெல்லாம் கேட்குறேனோ, என்னால் எதெல்லாம் வாங்க முடியாது, என்னால் எதெல்லாம் செய்ய முடியாதோ அத்தனையும் என்னை செய்யும்படியான ஆண்டவர் என்ன பண்ணான்னு கிருபை செய்தார். ஆண்டவரை தேடி போகிறேன். நான் வந்து எதெல்லாம் நான் கேட்குறேனோ அதெல்லாம் அவர் செய்தார். ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி ஜபம் பண்ணி வாங்குவேன். ப்ரேயர் பண்ணிட்டு தான் நான் வாங்குவேன். காணிக்கை போட்டு தான் செலவு பண்ணுவேன். இந்த இது யாரும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. இது பல வருடங்கள் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும் நடந்துகிட்ருக்கு. அப்படியே நான் போயிட்டுருக்கேன். ஆனால் ஞானஸ்தானம் எடுக்கலை. எனக்கு பொட்டு ரொம்ப பிடிக்கும். பெருசாக வச்சுப்பேன், நீட்டாக பின்னி பூ நிறைய வச்சுப்பேன், நல்லா பெரிய கொலுசு போட்டிருப்பேன், கை நிறைய வளையல் போடுவேன்.
வேறு மேக்கப்லாம் பண்ண மாட்டேன், நல்லா பெரிய பொட்டாக வைப்பேன். அதை பார்த்தே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, லைனில் எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன் நான், அப்படி பார்ப்பாங்க. பிரியமானவர்களே, பொட்டு ஆசை எனக்கு. பாருங்கள், நான் அப்படியே போயிட்டுருக்கேன், என்னோடய வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. லைஃப் ஸ்டைல் ஆண்டவர் மாத்துறாரு. அவரை தேட தேட கஷ்டம்னா ஓடிடுவேன், சந்தோஷம்னா ஓடிடுவேன், போனஸ் வாங்கினா ஓடிடுவேன், கம்பெனியில் ஒரு பிரச்சனைனா ஓடிடுவேன், உடம்பு சரியில்லைன்னா அங்கே தான் ஓடுவேன். தாம்பரம் சிஎஸ்சி சர்ச்சுக்கு தான் நான் ஓடுவேன். அங்கே ஒரு ஐயா இருப்பார். அவர் வந்து எனக்கு என்ன பண்ணுவார்னா ஜெபம் பண்ணுவார். ஜெபம் பண்ணுவார். ஜெபம் பண்ணி எனக்கு அவர் ஜெபம் பண்ணி எனக்கு என்னெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுவாரோ அத்தனையும் என் வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம் நடக்கும். அவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் பேர் வந்து அற்புதராஜா ஞான பிரகாசமாக தெரியல, ஞாபகம் இல்லை. அவர் இறந்துட்டார். கர்த்தர் அவர் பரலோக ராஜ்யத்தில் அவர் இருக்கிறார்னு நான் விசுவாசிக்கிறேன். பாருங்கள், அவர் எனக்காக அவ்வளோ நிறைய காரியங்கள் இருக்குது, பரவாயில்ல. ஆனால் அவர் ஜெபம் பண்ணுவார். எனக்கு படிக்க தெரியாது. என்னை இந்த ஒரு வசனம் நான் 10 நிமிஷம் படிப்பேன். அந்த ஒரு வசனம் படிக்க சொன்னான்னா 10 நிமிஷம் படிப்பேன். படிப்பு அறிவு கிடையாது. ஸ்கூலுக்கு நான் போய் பாஸ் பண்ணி பரீட்சை எழுதி பாஸ் பண்ணது கிடையாது. எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஃபெயிலாக பாஸா அது கிடையாது. ஒரு கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் போகிறதுக்கு ஐயோ நான் பாஸ் ஆகினேன் பாஸ் ஆகினா நான் ஜெபிச்சது கிடையாது. எதுவுமே எனக்கு கிடையாது. 3ஆம் கிளாஸ் போனதாக எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, அவ்வளோதான். என் வாழ்க்கையில் ஒரு வியாதி வந்து நான் படுக்கையில் கிடக்கிறேன். ஆண்டவர் அந்த இடத்துலையும் ஜெபிக்கிறவர்களை ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் ஜெபிக்கிறவங்களை வர வைத்து எனக்காக ஜெபித்து எந்த ஊழியக்காரி என்ன சொல்லி ஜெபிச்சுட்டு போனாங்களோ நான் இன்ன வரைக்கும் ஜீவனோட உயிரோடு இருக்கிறேன். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஆண்டவர் முன்குறித்தார் அவர்களை அவர் விடமாட்டார். அப்படியாக அந்த என் பையன் 3 வயசுலேருந்து நான் அப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறேன். நடுவில் எவ்வளோ பிரச்சனைகள், பாடுகள், துக்கம், துயரங்கள், ஏமாற்றங்கள், வேதனைகள், வியாதிகள், பலவீனங்கள் அத்தனையும் மாறிக்கொண்டு அப்படியே வாழ்க்கையில் நான் வர்றேன். ஆனால் ஒரு சில காரியங்கள் வழியாக நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறது என் வாழ்க்கை. கடைசியில் நான் ஊழியத்தில் வந்து ஞானஸ்தானம் எடுக்கும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்தேன். பிரியமானவர்களே, ஞானஸ்தானம் எடுத்த பிறகு எனக்கு 2016 ஆண்டவர் ஊழியத்தை கொடுத்தார். பாருங்கள், அதை நான் ஒரு நாளைக்கு சாட்சி சொல்கிறேன். 16 ஊழியம் கொடுத்த பிறகு ஒரு கனவு. என்ன கனவுன்னு சொன்னால் பாருங்கள், இந்த வசனத்தை நான் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
சீக்கிரத்திலே சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் சீக்கிரத்திலே சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்புவித்ததும், அவர் இயேசு கிறிஸ்து ஒப்பித்துவதை இயேசு தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். என்ன நடக்குதுன்னு சொன்னால், இதை சீக்கிரம் சம்பவிக்க வேண்டியது, இந்த கடைசி காலத்தை குறித்து சீக்கிரம் சம்பவிக்க வேண்டியது இருக்குது. அதனால் அதை என்ன பண்ணுறாருன்னா, இயேசுக்கு என்ன பண்ணுறாரு, தேவன் ஒப்படைக்கிறார். இயேசு என்ன பண்ணுறாரு, ஊழியக்காரனுக்கு ஒப்படைக்கிறார். அந்த ஊழியம் எனக்கும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களை, என்ன நான் சொல்ல வருகிறேன்னு சொன்னால், இந்த யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் கடைசி காலத்தை குறித்து அவர் இந்த 1லேருந்து 11 வரைக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா சொல்லுகிறார். நீ பார்த்ததை, நீ தரிசனத்தை பார்த்ததை, நீ கேட்டதை, நீ வந்து நான் உனக்கு சொல்கிறதெல்லாம் என்ன பண்ணு, எழுது அப்படின்னு சொல்லி இதை என்ன பண்ணுறார், முத்திரை போட வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அதே போல் ஊழியத்துக்கு அழைத்த பிறகு எனக்கு ஊழிய அழைப்பு வந்து விட்டது. ஒரு மிஷினரி ஐயா மூலியமா, அவர் ஒரு அருமையான ஊழியக்காரங்க, 2 பேரும் பங்களாதேஷ்லேருந்து வருவாங்க வருஷத்தில் 2 டைமு. எங்கள் ஊழியக்காரம்மாவோட மகன் மருமகள் அவங்க என்னை வந்து, நான் அன்னைக்கு ஊழியத்தின் அன்னைக்கு திருவிருந்து சாப்பிடாம தான் போவேன். அந்நாளையில் நான் போய் அங்கே நிற்கும் பொழுது அவங்க என்ன, நான் என்ன நினச்சிட்டு நிற்கிறேன், ஐயோ இன்றைக்கி திருவிருந்தாச்சே, நான் சாப்பிட்டுட்டு வந்து நான் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கவலை. அவங்க என்னோடய வாய் வந்து தொட்டாங்க. தொடும்போது நான் கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, கர்த்தர் உங்கள் நாவை தொடுகிறார், நீங்கள் அறியாமல் நிற்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னா. எனக்கு தெரியல சிஸ்டர், உங்களை வந்து ஆண்டவர் சுவிசேஷியே ஊழியக்காரியே அப்படின்னு சொல்லி உங்களை அழைக்கிறார், உங்கள் நாவை தொடுகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதோட தூக்கம் போயிடுச்சு. 3 மாதம் தூக்கம் கிடையாது, எனக்கு தூக்கமே இல்லை. ஐயோ என்னை ஊழியத்து கொடுத்துட்டாரு, நான் எப்படி செய்வேன், எனக்கு ஜெபிக்க தெரியாது, படிக்க தெரியாது, பாட்டு பாட தெரியாது. 2016 ரொம்ப பாடுவேன், ஜெபிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். ரொம்ப விவரமாக என்ன பண்ணாது தெரியாது. பாருங்கள், என் பையன் 3 வயசில் எனக்கு இந்த வசனம் 10 நிமிஷம் ஆகும் படிக்க. எனக்கு அதோட அர்த்தம் தெரியாது, அதோட ஆழம் தெரியாது, அதோட சத்தியம் தெரியாது பிரியமானவர்களே. அப்போ பாருங்கள், நான் ரொம்ப தூக்கம் இல்லை, எனக்கு தூக்கமே கிடையாது. அப்போது நான் யாரை கூட்டிகிட்டு போவேன், யார் நான் அழைப்பேன் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ஆண்டவர் என்னோட நிறைய எனக்கு வெளிப்படுத்திருக்காரு. நடக்க போகிறத முன்னாடியே எனக்கு நிறைய வெளிப்படுத்திருக்காரு. ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் ரொம்ப அதிசயம், எனக்கே அது ஆச்சரியம். சரி, அப்போ பாருங்கள், அவர் வந்து சொல்லுகிறார், என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, நீ பொம்மையை கூட்டிகிட்டு போ அப்படின்றார். நான் சொல்கிறேன், ஆண்டவரே பொம்மைக்கு நிறைய கடன் இருக்குது சுவாமி அப்படின்போது அவள் கடனை நானே கொடுப்பேன் அப்படின்னார். அப்போ அன்னைக்கே நான் எங்கள் அம்மாக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவள் ஃபோன் பண்ணுறா, ஏன் நான் உங்கள் வீட்டுக்கு தாண்டி வரேன் அப்படின்னு சொல்லி. அவள் இந்து. இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பாருங்கள், அப்போ வந்து அவள் வரும் பொழுது நாங்கள் உடனே அப்புறம் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு சும்மா அப்படி இப்படிமா வருவாள். நான் ஆண்டவருக்குள்ளே வந்துட்டேன். அப்போ பாருங்கள், அவன் வரும்போது எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு 4-5 பேர் சொப்பனம் மூலியமாக எனக்கு ஒரு வெளிப்படுத்துகிறார். 4-5 பேர் நடந்து தெருவில் நடந்து போகிறாங்க. அவங்கள நான் பார்த்து அவங்க கூட நான் எனக்கு எல்லாம் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கரெக்டாக 4-5 பேர் இருப்பாங்க. ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்காங்க. நான் அவங்க கூட தெருவில் நடந்து போயிட்டுருக்கேன். அவங்க சொல்கிறாங்க என்கிட்ட, கர்த்தர் வர சமயமாக இருக்கிறது, எல்லாரும் தேசத்துக்காக 1 மணி நேரமாவது ஜெபம் பண்ணுங்கள் என்று அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, கர்த்தர் வர சமயமாக இருக்கிறது, எல்லாரும் தேசத்துக்காக 1 மணி நேரம் என்ன பண்ணணும், ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்கிறாங்க. நானே அதை அப்படியே கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு இருந்துட்டு உடனே கீழே காலையில் பொழுது விடைஞ்ச உடனே என் பக்கத்தில் இருக்கிறவங்க, அவங்க பேர் எஸ்தர் அவங்க பேர், அந்த அக்கா கிட்ட நான் சொல்கிறேன், அக்கா அக்கா இந்த மாதிரி வந்து 4-5 பேர் போகிறாங்க ரோட்டில், அவங்க கூட நான் போகும்போது இந்த மாதிரி சொல்கிறாங்க, கர்த்தர் வர சமயமாக இருக்கிறது, எல்லாரும் தேசத்துக்காக 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். அப்படியா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் தேசத்துக்காக ஜெபம் பண்ணுறதா ஒட்டியிருக்காங்களோ, வால் போஸ்ட்டு ஒட்டியிருக்காங்களோ அங்கெல்லாம் நாங்கள் ஓடிடுவோம். அந்த அக்கா கூட்டிகிட்டு போயிடுவேன். அவங்க வீட்டை விட்டே வராத ஆள், ஆனால் எப்படியோ கூட்டிகிட்டு போயிடுவேன். வந்து அவங்க வீட்டுக்காரர் வரதுக்குள்ளே வந்துடுவோம். இப்படியே ஓடும். அப்புறம் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். பிரியமானவர்களை, என்ன நடந்தது தெரியுங்களா? இதை நான் எப்படி எத்தனை பேருக்கு நான் சொல்வேன், கர்த்தர் வர சமயமாக இருக்கிறது, எல்லாரும் தேசத்துக்காக 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்கன்னு நீங்கள் எவ்வளோ பேருக்கு சொல்கிறது, நான் எங்கெங்கே போய் சொல்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். சரி கவலைப்படாத விடு, நம்ம ஜெபம் பண்ணலான்னு நாங்களே ஜெபம் பண்ணுவோம். அப்படியே இருக்கும்பொழுது ஒரு கிருபை டிவின்னு சொல்லி அப்போ தான் எண்ட் ஆகுது. வரும்பொழுது அப்போது எனக்கு அதில் ஒரு பெரிய இது வாழ்க்கையில் செத்து போயிடணும் அப்படின்னுட்டு ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடக்குது. அது வேண்டாம், அந்த குப்பை தூக்கி போடுங்க, ஒரு நாளைக்கு ஆண்டவர் சித்தம் இருந்தால் சொல்கிறேன். அப்போ பாருங்கள், அப்போது அந்த டிவியில் வர்ற பாடலெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பாட்டு, அதில் ஒரு பாட்டெலாம் வரும், அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தார் அன்பை, நல்லா இருக்கும் அந்த பாட்டு, எனக்கு ஞாபகம் இல்லை.
அன்பு அன்பு இயேசுவின் அன்பு, நம்பு நம்பு வாழ்வில் நம்பு அப்படின்னு வரும் இந்த பாட்டு. நிறைய பாடல் அவர் போடுவார். அப்போ அந்த பாடலை கேட்க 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 நான் ஏன் இவங்களுக்காக நான் சாகணும் அப்படின்னு நான் தேற்றப்படுறேன். என் மனநிலை மாறுகிறது. அப்புறம் அந்த டிவிக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி நானும் அந்த அக்காவும் செங்கல்பட்டு அந்த கிருப டிவி சேனல் இருந்துச்சு, நாங்கள் போனோம். அப்போ அவங்க நாங்கள் வந்து காசு மாதமானா நாங்கள் என்ன தரோம், இதை தரோம், எங்களை பங்காளர்களாக சேர்றோம்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருக்கும்போதும், நீங்கள் ஊழியம் செய்கிறீங்களான்னு என்னை கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு வந்து 2016 தான் நான் வேலையை விட்டே நின்னேன். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். டைலராக, சூப்பர்வைசராக, செக்கராக, சாம்பிள் டைலராக ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு கழுத்து ஒரு சைட் ஃபுல்லாக தேஞ்சு போய் மயக்கத்தில் நான் இருக்கேன். அதனால் ஊழியமாக நம்ம எங்கே போய் எங்கெல்லாம் அலைய போகிறோம், நான் வந்துட்டேன். வ வ வ இல்லை என்னால் செய்ய முடியாதுங்கன்னு நான் வாசப்படி தாண்டுறேன். என் கூட இருக்கிற அக்கா வந்து வீட்டு வாசப்படி தாண்டாத ஆள், உள்ளேயே இருப்பாங்க அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் கொடுங்க நாங்கள் ஊழியம் செய்கிறேன்னும் போது, என்னடா இவங்க வெளியே வர மாட்டாங்க, இவங்களே செய்கிறேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்ட்டோம். அப்போ டிவியில் பேசும்படியான ஒரு வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்தார் அந்த ஊழியக்காரர் மூலியமாக. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்ன தெரியுங்களா, இந்த வார்த்தை சொல்ல அங்கே ஆண்டவர் என்னை பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, நாங்கள் போய் உக்காந்ததுமே சொல்லுவேன், கர்த்தர் வர சமயமாக இருக்கிறது, எல்லாரும் தேசத்துக்காக 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு அம்மா சொன்னாங்க. தயவு செய்து எல்லாரும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். 2016 17 எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, நான் நோட்டில் குறித்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்போ வந்து சொல்லுவேன், அந்த வார்த்தையை சொல்லுவேன். அப்போ இதை சொல்லிட்டு தான் அங்கே என்ன பண்ண, 100 மணி நேரம் 50 மணி நேரம் ஜபக்குரு இந்த சங்கிலி ஜபன்னு அவர் வைப்பார். எங்கள் ரொம்ப பிஸியாக சுற்றிட்டு இருக்கோம். 17, 18, 19 3 வருஷம் ஓடுறோம், ஓட்ட நடதான் செங்கல்பட்டு டு ஊரா பக்கம். அப்போ பாருங்கள் பிரியமானவர்களே, அப்போது இது பயங்கரமாக பிஸியாக ஓடிட்டுருக்கோம். அந்த டிவியில் உட்காரும் போதே இந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். இப்படியே ஓடிட்டுருக்கோம். அவர் ஜபம் வைப்பார், அங்கே ஓடுவோம். தேசக்கான ஜபம்னா ஓடி போயிடுவேன், எங்கேனாலும் ஓடி போயிடுவேன். நான் ஜபம் பண்ணுவேன், எழுந்து உட்காந்து ஜபம் பண்ணுவேன். பிரியமானவர்களே, என்ன நடந்தது தெரியுங்களா? கொரோனா, இப்போ கொரோனா 2020 வந்துச்சு. 2020 வந்த பிறகு 2020 ஜனவரி மாதம் 4ஆம் தேதி மோகன் சி ஐயா வந்து என்ன பண்ணுறாருன்னா, சென்னையில் ஐஸ்வர்யா திருமண கல்யாண மண்டபத்தில் தீர்க்க தரிசன ஊழியங்கள் சொல்லி வச்சார். தீர்க்க தரிசன மாநாடு வச்சார். அதில் நானும் கலந்துக்கிட்டேன். அப்போ எல்லாரும் என்ன பண்ணணும்னா, டெய்லி 1 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணணும், ஊழியம் செய்கிறேன்னு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்கிறார். நான் வந்து என்ன பண்ணிட்டுருக்கேன், இதுக்கு அதுக்கு போயிட்டுருக்கோமே, டெய்லி எப்படி போக முடியும்னு உட்காந்துட்டே இருக்கேன். திருப்பி அவர் ஒப்பு கொடுக்க சொல்கிறார். அப்போ நான் தன்னை தானே ஒப்பு கொடுத்து முட்டி போட்டு என்னை ஒப்பு கொடுத்தேன். பிரியமானவர்களே, 2020 2.5 மாதம் அந்த ஊரை சுற்றி சுற்றி வந்து நாங்கள் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். ட்ராக்ஸ் எங்கே வாங்க தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியாது. யாருமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே ஆண்டவர் தான் சொல்லிக் கொடுத்தார். அப்படியே சொல்லிக்கொண்டே நாங்கள் இருந்தோம். பெரிய கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்து அநேகரோட வாழ்க்கையை மாற்றி போட்டுது. 2.5 மாதம்தான் ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி டெய்லி ஓடி போய் கொடுப்பேன், போய் சொல்லுவேன், ஜெபம் பண்ணுவேன் வீட்டில் வந்து. அப்போ அந்த கொரோனா வந்த பிறகு அப்படி ஸ்டாப் ஆயிடுச்சு. எல்லாம் ஒளியும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. எல்லாம் அந்த சபைகள் எல்லாம் மூடப்பட்டு போச்சு. என்ன அப்படியே ஒரு மாதிரி ஐட்டம் ஊழியம் போயிட்டுருக்கும் பொழுது நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, 2020லேருந்து 2025 வந்துச்சு. இது வரைக்கும் இந்த 5 வருஷமாக இன்றைக்கு குட்டி குசுமா வரைக்கும் பெரிய சிறிய ஜெபிச்சுட்டே இருக்காங்க. பரிசுத்தவான்கள் தேசத்துக்காக ஜெபிச்சுட்டே தான் இருக்காங்க, ஜெபம் பண்ணாமல் இல்லை. ஆனால் அதிக அளவிலே இன்றைய நாளிலே தேசத்துக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க பிரியமானவர்களே. பால் குடிக்கிற குழந்தை கூட ஜெபிக்கிறது பிரியமானவர்களே. அப்புறம் ஐயா வந்து சத்தியம் டிவி மூலியமா நிறைய தேசத்தை குறித்து ஜெபத்தை குறித்து ரொம்ப அழகாக விளக்கம் பண்ணி அவர் அது நிறையா வசனங்களை சொல்லி அநேக பேரை எழுப்பும்படியான அந்த டிவி ஊழியங்கள் பெருசாக இருந்துச்சு. அது ரொம்ப எங்களுக்கு விழிப்புணர்வாக இருந்தது. அப்போ பாருங்கள், இன்ன வரைக்கும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்க. இந்த நாளிலே இந்த சாட்சியை சொல்லும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். நீங்கள் வாசித்து பாருங்கள், 1-லேருந்து 11 வரைக்கும். அதை சொல்ல எனக்கும் ஆண்டவர் வாய்ப்பு கொடுத்துருக்கிறார். நிறைய எனக்கு வெளிப்படுத்திருக்கிறார். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் கேட்டு அதுக்காக தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் ஊழியம் செய்யுங்கள், கர்த்தருக்கு நீங்கள் பிரியமாக இருங்கள், சாட்சிகளாக இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பெரிய காரியங்களை செய்வார். என்னை அதிகமாக என்னை ஊழியத்தில் பயன்படுத்துகிறார். ரொம்ப எனக்கே அது ஆச்சரியமாக இருக்கும். அதனால் இதுவரைக்கும் எல்லாரும் தேசத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள், எங்கள் ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.